பழனிச்சாமிங்கிற விவசாயி ஆற்றுக்கு குளிக்க போனார். அப்போ ஆத்தங்கரையில் இருக்கிற காலி டப்பாக்களையும் பாலித்தீன் கவர்களையும் பொறுக்கி ஓரமாக வச்சாரு. ம் இந்த ஆற்றுல மீன்க, நண்டுங்க, நத்தைங்கன்னு ஏராளமான உயிரினங்க வாழுது. பாவி பசங்க இந்த டப்பாவையும் கேரி பேக்குகளையும் வீசி தண்ணியில் வாழ்கிற உயிரினங்களை மட்டும் இல்லாமல் இந்த தண்ணியும் சேதப்படுத்துகிறாங்களே.
இப்படி பழனிசாமி புலம்பிக்கிட்டே இருந்தார். அப்ப ஒரு சின்ன கல் ஆத்துல இருந்து உருண்டு வந்துச்சு. அந்த கல்லை அதிசயமா பார்த்து தொட்டாரு. தொட்ட உடனே தங்க கல்லா மாறிடுச்சு.
அட, என்ன ஒரு அதிசயம்! திடீர்னு ஒரு கல் தண்ணியிலிருந்து உருண்டு வந்துச்சு. அதை தொட்ட உடனே தங்க கல்லா மாறிடுச்சு. என்ன ஒரு அதிசயம்!
அதிசயம்தான், நான் உனக்காக தான் வந்திருக்கேன்.
அட, என்ன இந்த கல் பேசுது? ஆச்சரியமா இருக்கே.
இந்த ஆத்துல வாழ்ற உயிரினங்களுக்காக நீ நல்லது நினைச்சில்ல, அதுக்குத்தான் இந்த நதி என்ன பரிசா கொடுத்துருக்கு. நீ என்னை வித்து உன் பிரச்சனைகளை தீர்த்துக்க.
அப்படியா? ரொம்ப ரொம்ப நன்றி நதியே. இந்த உதவியை நான் என்னைக்குமே மறக்க மாட்டேன்.
தங்கக்கல்லை வீட்டுக்கு கொண்டு போனாரு பழனிசாமி. நடந்த விஷயத்த அவர் மனைவி கிட்ட சந்தோஷமா சொன்னாரு.
என்னங்க சொல்றீங்க? நிஜமாவா? அப்படின்னா தினமும் இதே மாதிரி போய் நல்ல வார்த்தைகளை சொல்லி தங்கங்களை வாங்கிட்டு வந்துருங்க. அது மட்டும் இல்லை, வேற யாருக்கும் தரக்கூடாதுன்னு சொல்லுங்க. நமக்கு கிடைச்சதை நம்ம மட்டும்தான் உபயோகப்படுத்திக்கணும்.
இப்படி அவர் மனைவி பேச்சை கேட்டு அடுத்த நாளே ஆத்துக்கு போனாரு.
விவசாயிகளை வாழ வைக்கிற இந்த நதி மட்டும் இல்லைன்னா எங்களை மாதிரி ஆளுங்க நிலைமை என்ன ஆகிறது? இந்த நதியை பத்திரமா பார்த்துக்கிறது நம்மளோட பொறுப்பு. மாய நதியே, என்ன மாதிரியே யாரு வந்து சொன்னாலும் தங்க காசுல கொடுத்துட வேண்டாம். இங்க குப்பையை கொட்டாம நான் மட்டும் பார்த்துக்கிறேன்.
இப்படி சொன்னதும் தங்கக்கல் பழையபடியே கூழாங்கல்லா மாறிடுச்சு.
என்னது இது? தங்க கல்லா இருந்த நீ கூழாங்கல்லா மாறிட்டியே, என்னாச்சு?
உன்னோட நல்ல எண்ணத்துக்கு தான் இந்த ஆறு என்னை தங்கக்கல்லா மாற்றி கொடுத்துச்சு. அடுத்தவங்களுக்கு நான் கிடைக்கக்கூடாதுன்னு நீ நினச்சதுக்கு இனிமே உனக்கு எதுவுமே கிடைக்காது. ஐயையோ, என்னை மன்னிச்சிரு, நான் தெரியாம என் மனைவி பேச்சை கேட்டு முட்டாள்தனமா பேசிட்டேன்.
பழனிசாமி கேட்டதுக்கு ஒரு பதிலுமே வரல. இப்படி மனைவி பேச்சை கேட்டு புத்தி மாறிட்டமேன்னு புலம்பிக்கிட்டே போயிட்டாரு. எந்த ஒரு விஷயமும் தனக்கு மட்டும் கிடைக்கணும்னு நினைச்சா இப்படித்தான் இருக்கிற விஷயமும் இல்லாம போயிடும்.